ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் தட்டை வடை தட்டை வடையும் முறுக்கும் செய்ய போகிறேன். அதை நான் சுருக்கமாக சொல்லி செய்ய போகிறேன். ஏனென்றால் பருத்திர வடை, அதாவது பருத்திர வடையை தட்டை வடை என்று சொல்லலாம். தட்டை வடை முதல்லையே செய்து போட்டுட்டேன். எல்லாம் விரிவான விளக்கமாக சொல்லி செய்து போட்டிருக்கு. பார்க்காதவ போய் பாருங்கோ. அதில் செய்முறை என்னென்ன போடணும் பொருட்கள் எல்லாம் காட்டி ஒவ்வொண்ட ஒவ்வொண்டா சொல்லி செய்கிறேன். அதனால் இதில் சுருக்கமாக இந்த வடை செய்து போட போகிறேன். சுருக்கமாக இதோட சேர்ந்து முறுக்கும் செய்ய போகிறேன். முறுக்கும் அப்படியே தொடர்ந்து பாருங்கோ. முறுக்கும் ஏற்கனவே செய்து போட்டுட்டேன், விரிவான விளக்கத்தோட முறுக்கு செய்து போட்டுட்டேன். அதையும் போய் பாருங்கோ. இப்போ சுருக்கமாக செய்து காட்ட போகிறேன். அப்போ இதுக்கு சப்போர்ட் தாங்கோ. இப்போ வந்து உளுந்து வந்து ஊற வச்சு அஞ்சு மணித்தியாலம் ஊற வச்சு கழுவி எடுத்து கொண்டாந்து வச்சுக்கிறேன். இந்த கப்பால் தான் நான் உளுந்து ஒரு கப்பு ப இப்படி பரவட்டு இப்படி இருக்க இப்படி பரவட்டாக இருக்க போட்டேன் நான். அப்போ அதுக்கு தேவையான பொருள் மா, இது அவிச்ச மா, அதே அளவு மா எடுத்துருக்கிறேன். அந்த இந்த அளவு பரவட்டு ஒரு கப்பு போடுறேன் இதை. பிறகு வந்து பச்சைமா போடணும். பச்சைமா ரெண்டு கப்பு போடணும். இது தேவையான பொருள் பெருஞ்சீரகம். இங்கே பாருங்கோ, இதை அடித்து வச்சுக்கிறேன். அடித்து போட்டால் கொஞ்சமாக அடிக்கணும். அடித்தா கொஞ்சம் வாசம் பெறும், முழுசும் இருக்குது. இது வந்து தூள், கொஞ்சம் தூள் தூள் வச்சுக்கிறேன். மற்றது வெங்காயம், பாதி வெங்காயம் தான் இது அடித்து வச்சுருக்கிறேன். மற்றது உப்பு, உப்பு எடுத்து வரையில உப்பு, தண்ணி, பச்சை தண்ணி விட்டு குழைக்கிறது. இப்போ மா ரெண்டு கப். இந்த பாருங்கோ, அவிக்காத கோதுமை மா, அவிக்காத கோதுமை மா ரெண்டு கப் போட போகிறேன். அவிச்ச மா ஒரு கப்பு போட்டேன் நான். ஒரு பேணி ரெண்டு பேணி அவிக்காத கோதுமை மா. மூணு நிமிஷம் ஆறிட்டுது. விட்டு குழைக்கிறேன். சுடு தண்ணியாக அளவாக கொஞ்சமாக விட்டு குழைக்க வேணும். பாருங்கோ, குழைக்கவே நல்ல ஒரு வாசம் தரும். அப்படியே குழைச்சி வடிவாக குழைச்சிருக்கோம். கூட தண்ணி விட்டால் அப்புறம் களியாக போடும், புளியாக கஷ்டமாக இருக்கும், அந்த ஒட்டி கொண்டிருக்கும். அளவாக விடணும் தான். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும்.
இன்னும் கொஞ்சம் விடும். இந்த விட்ட தண்ணி காணும், சுடுவது சரியாக கொஞ்சம் ஆற விட்டு சேர்த்து குழைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, முறுக்கு புளிஞ்சு வச்சுக்கிறேன். இப்படி புளிய வேணும். இடியப்ப தட்டில் புளியலாம். எண்ணெயை பூசிட்டு இடியப்ப தட்டில் புளியுங்கோ. இப்படியும் புளிஞ்சு எடுத்து எடுத்து போடலாம். எனக்கு இப்படி பழகி போச்சு இதில் புளிஞ்சு எடுத்து போட. இடியப்ப தட்டில் எண்ணெயை பூசிட்டு புளிஞ்சு விட்டால் உங்களுக்கு எடுத்து அப்படியே போட சுகமாக இருக்கும். கூடுதலாக இந்த முறுக்கு நாலு வகை முறுக்கு வந்து நட்சத்திர பூ மாதிரி அச்சிருக்கல, அந்த பூ மாதிரி போட்டது அதில் செய்கிறது நல்லா இருக்கும். என்னட்ட அந்த நட்சத்திரம் மாதிரி இது இல்லை, இது அந்த மூன்று கண் போட்டது நட்சத்திரமாக இருக்குமே பூ போட்ட மாதிரி பூ, அதில் புளிஞ்சு சுடுறது தான் நல்லா இருக்கும், வடிவாகவும் இருக்கும். அது என்னட்ட இல்லை, அதால் மூன்று கண் இதால் புளிகிறேன். நீங்கள் இருக்கிற நீங்கள் அதால் செய்யுங்க. இப்படி இப்படியே புளிஞ்சிட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு எடுப்போம். இது சுருக்கமான முறை தான் நான் சொல்லியிருக்கிறேன். விரிவான முறை ஏற்கனவே முறுக்கு செய்து போட்டுட்டேன். பார்க்காத நீங்கள் ஸ்சாரல் வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். விரிவாக அதில் காட்டியிருக்கிறேன். இப்போ பொறிக்க பார்ப்போம். பாருங்கோ, அவி அவிச்ச கோதுமைமா அவிக்காத கோதுமைமாவும் போட்டுட்டேன். இப்போ வந்து நான் என்ன போட போகிறேன் என்றால் பெருஞ்சீரகம். இங்கே வேறுங்கோ, பெருஞ்சீரகம் போடுறேன். பிறகு வந்து வெங்காயத்தை போடுறேன். இன்னும் கொஞ்சம் பெருஞ்சீரகம், இது முழு பெருஞ்சீரகம் போடுறேன் கொஞ்சம் போட்டாச்சு. இதுக்கு வந்து தூள் போடுறேன். தூள் வந்து தேவையான அளவு. மற்றது உப்பு. உப்பு வந்து கையளவுக்கு போடணும். கருவேப்பமிலை எடுத்து வேற எல்லாம் எடுத்துகிட்டு வர. கருவேப்பமிலை எல்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டுட்டேன். எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டாச்சு, பெருஞ்சீரகம் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து குழைக்கணும். இப்படி உப்பு சேரணும் தானே. இப்படி இப்படி நல்லா வடிவாக சேர்த்து போட்டு தான் தண்ணி விட்டு குழைக்க வேணும். அப்போ இதை வடிவாக சேர்த்து போட்டு குழைச்சி சேர்த்து போட்டு காட்டுறேன்.
பாருங்க, வடிவம் எல்லாம் அப்படி சேர்த்து எடுத்துட்டேன். இப்போ பச்சை தண்ணி பச்சை தண்ணியை விட்டு குழைப்போம். இங்கே பாருங்க, அளவாக விடணும். அளவாக விட்டு இப்படி இப்படி குழைக்க வேணும். இப்படி விட்டு வடிவாக குழைச்சி எடுத்துட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி குழைச்சி எடுத்தாச்சு. இப்படி பதமாக குழைச்சி எடுக்கணும். மேலே கொஞ்சம் எண்ணெய் பூசினான் காயாமல் இருக்கிறதுக்கு. இப்படித்தான் இதை இனி இப்படி அளவான இதை எடுத்து இப்படி உருண்டை ஆக்கணும். எல்லாத்தையும் உருண்டை ஆக்க போகிறேன். இப்படி உருண்டை ஆக்கி உருண்டை ஆக்கி இதுக்கு போடணும். இதை இப்படி இப்படி உருண்டை ஆக்கி இந்த சட்டிக்கு முழுக்க போட போகிறேன். போட்டுட்டு இந்த இந்த இது இருக்குல்ல ரொட்டி மேக்கர், அதான் சப்பாத்தி மேக்கர், சப்பாத்தி மேக்கர் மிஷினில் தான் அந்த உருண்டையை வச்சு வச்சு தட்ட போகிறேன். அது இல்லாதவ கையால் தட்டணும். அந்த ஒரு பொலித்தீனை எடுத்துட்டு எண்ணெயை பூசி போட்டு தட்டணும். அந்த வீடியோக்கள் எல்லாம் விரிவாக நான் ஏற்கனவே வடை சுட்ட வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் போய் பார்த்தீங்களோண்டா சரியான விளக்கங்கள் இருக்குது. காட்டுறேன் கையால் எப்படி தட்டை வடை தட்டுறேன்டெல்லாம் அதில் காட்டுறேன். அப்போ அதில் போய் பாருங்கோ. பார்க்காதவ முறுக்குன்னு சுட்டு போட்டிருக்கு. இப்போவும் நான் முறுக்குன்னு சுடுறது இந்த வீடியோவில் வரும், தொடர்ந்து பாருங்கோ. இப்போ இதெல்லாம் நான் உருண்டை ஆக்கி போட்டு காட்டுறேன். பாருங்கோ, அப்படியெல்லாம் உருண்டையாக செய்து வச்சுட்டேன் உருண்டை. இனி வந்து இந்த இதில் இதில் இப்போ தட்டி எடுக்க போகிறேன் தட்டைக்கா. பாருங்க, உருண்டையை இப்படி வச்சுட்டு, இந்த பாருங்க, இப்படி வச்சுட்டு இப்படி அமர்த்தி இப்படி செய்துட்டு இப்படி எடுக்க வரும். இப்படி இப்படி ஒவ்வொரு டைம் வச்சு கடாடாண்டு அமர்த்தி தட்டிடலாம். கையால் தட்டுறது கண்ணீரம் செல்லும், நெஞ்சுக்கு நோகும். இது வந்து சுகம், நல்லா ஈஸி. அங்கே இப்படி இப்படி தட்டி வச்சுட்டு எண்ணெய் சட்டியை போட்டு பொரிக்கணும். அப்போ கொஞ்சம் இப்படி செய்து போட்டு எண்ணெய் சட்டி வைக்க போகிறேன். அப்போ தொடர்ந்து பாருங்கோ, முறுக்கு செய்கிறதும் இதில் காட்டுவேன். இப்போ நான் பொரிக்க காட்டுறேன். இந்த பாருங்கோ, பொரிஞ்சோன் இருக்குது, கலகலாண்டு வேற பொரியும்.
பொரிச்சிட்டேன். இப்போ உங்களை காட்டுறதுக்காக இதை வேறுங்க பொரிய இது பொரிக்க போடணும். பொரிஞ்சது பொரிஞ்ச வேறுங்க பொரிச்சு வச்சுக்கிறேன். இந்த லைட்டு காணாத அதுதான் வெள்ளை அடி. வேறுங்க பொரிஞ்சிட்டது எடுக்க போகிறேன். எடுத்துட்டு போட போகிறேன். இதை இன்றைக்கு இங்கே மழை இருட்டு வெதராக இருக்குது. இந்த காலையிலேருந்து நல்ல மழை. இப்போ இது பொரியட்டும். இதுக்கப்புறம் தொடர்ந்து பாருங்க, முறுக்குக்கு குழைக்கிறது காட்டுறேன். அப்படியே தொடர்ந்து முறுக்கு சுட போகிறேன். இப்படியே தொடர்ந்து பாருங்க. இங்கே பாருங்க, முறுக்கு சுடுறாக்கு தண்ணி கொதித்து எடுத்து வந்திருக்கிறேன். இனி மா எப்படி போடுறேன்னு காட்ட போகிறேன். இது வந்து நான் நாலு வகை மா போட்டு செய்ய போகிறேன். நாலு வகையான மாவு. அதாவது இது வந்து உளுந்து, பச்சை உளுந்து, அதாவது வறுக்காத பச்சை உளுந்தை போட்டு அரைச்ச நான். அதுக்குள்ளே செத்தல் மிளகாயும் மிளகும் சின்ன சீரகம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இது தமிழ் கடையில் வறுக்காத உளுத்தமாக விற்குது. அதை வேண்டி கொண்டாந்து போட்டு உளுத்தமாக என்ன முறுக்கு சுடலாம். இது வந்து கடலை மா எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து வெள்ளை அரிசி மா. இங்கே பாருங்க, வெள்ளை அரிசி மா எடுத்து வச்சுக்கிறேன். அது கொஞ்சம் தான் போடுறது, போடைக்க காட்டுறேன். மற்றது மஞ்சள், எள்ளு எள்ளு மற்றது உப்பு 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 மற்றது அவிச்சா கோதுமைமா. இதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன் அவிச்சா கோதுமைமா. இவ்வளவுதான் போட்டு நாலு வகை மா போட்டு முறுக்க செய்ய போகிறேன். இப்போ முதலாவதாக அவிச்சா கோதுமைமா ஒரு கப்பு போடுறேன். இது வந்து நான் வந்து ரெண்டு கப்பு போட்டு செய்ய போகிறேன். ரெண்டு கப்பு அவிச்சம்மா, ரெண்டு கப்பு அவிச்சா கோதுமை மா. இதுக்கு வந்து உளுத்தம்மா இந்த மேசக்கரண்டியால் ரெண்டு கரண்டி எடுக்க போகிறேன்.
மேசக்கரண்டியால் ரெண்டு கரண்டி பாருங்க எடுக்கிறேன். அதே மாதிரி கடலைமா கடலைமா மேசக்கரண்டியால் ஒன்றரை கரண்டி எடுக்க போகிறேன். இது பாருங்க, இன்னொரு அரைக்கரண்டி. மற்றது வெள்ளை அரிசிமா அரைக்கரண்டி. பாருங்க, அரைக்கரண்டி நல்லா இருக்கும். இதுகள் போட்டு செய்ய நல்லா இருக்கும். அரைக்கரண்டி. மற்றது மஞ்சள், மஞ்சள் அளவாக போடணும். எள்ளு பாருங்க, எள்ளு போட போகிறேன். இப்போ வந்து நான் இந்த உளுந்து அரைக்கையே செத்தல் மிளகாய் மிளகு சின்ன சீரகம் போட்டு அரைச்சேன். நான் சேர்த்து அரைச்சிட்டேன். அதாலே ஓகே. இல்லையா தனித்தனி தூள் அரைச்சிருந்தா சீரகத்தூள் மிளகுத்தூள் தனியாக தனியாக இருந்தால் அதை தனியாக தனியாக போடலாம். அடுத்தது நான் முழுசாகவும் கொஞ்சம் சின்ன சீரகம் போட போகிறேன். எடுத்து வரையில் எடுத்து வந்து போடணும். அடுத்தது உப்பு, தேவையான உப்பு பாருங்க. முழுசாக சின்ன சீரகம் சின்ன சீரகம் முழுசாக கொஞ்சம் போடுறேன். அப்போ நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் எல்லாத்தையும் கலந்துட்டு உப்பு போடையில கலந்துட்டு சுடு தண்ணி கொதிக்க வச்சிருக்கு. ஒரு மூன்று நிமிஷம் ஆறும். ஆறின அப்புறம் விட்டு குழைக்க காட்டுறேன். பாருங்க, பொரிஞ்சு கொண்டிருக்கு முறுக்கு. அப்படியே பொரிஞ்சு கொண்டிருக்குது. முதல் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ எடுக்க போகிறேன். எடுத்துட்டு இதில் இருக்குது புளிஞ்சது போட போகிறேன். இப்படி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டு. முறுக்கு சுட்டாச்சு, வடையும் சுட்டாச்சு. ரெண்டு மெதட்டும் செய்து காட்டியிருக்கிறேன். ஒன்றாவே போடுறேன். இதை பாருங்கோ, பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டன் அழுத்துங்கோ, கமெண்ட்ஸ் போடுங்கோ, மறந்துடாயங்கோ. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். Okay, bye.